அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒக்டேன் நைன்டி டூ ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பதிமூன்று ரூபாவால் குறைக்கப்பட உள்ள நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஒரு லிட்டர் டீசலின் விலை பதினாறு ரூபாவால் குறைக்கப்பட்டு புதிய விலையாக முன்னூற்றி பதினேழு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. மேலும் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை பதிமூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்றி இரண்டு ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு தயாராகுமாறு அரசாங்க நிறுவனங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அரசு அச்சகம், போலீஸ் திணைக்களம், தபால் திணைக்களம் உள்ளிட்ட அரசாங்க நிறுவனங்களுக்கு இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. எழுத்து மூலம் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை போக்குவரத்து சபை, இலங்கை மின்சார சபை, நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை உள்ளிட்ட தேர்தலின் போது தொடர்புடைய சகல நிறுவனங்களுக்கும் இவ்வாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஏ எல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியின் பின்னர் நடைபெறவுள்ள எந்த ஒரு தேர்தலுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பினை பயன்படுத்துமாறு கோரப்பட்டுள்ளது. அரசியல் சாசனத்தின் பிரகாரம் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதிக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் நாட்களில் இலங்கை அரசியலில் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளதாக ஆருடங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தனது வெற்றியை உறுதி செய்ய சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு காய் நகர்த்தல்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலமான கட்சிகளை உடைத்து தனக்கான ஆதரவை பெற்றுக்கொள்வது அவரின் தந்திரங்களில் ஒன்றாக உள்ளது. இந்நிலையில் சஜித் தலைமையிலான எதிர்க்கட்சியை உடைத்து பலரை தன்வசம் இழுக்கும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. அதற்குமே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மூவர் ஆளுங்கட்சியில் இணைந்து கொள்ள தயாராகி வருவதாகவும் நம்பகமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நாடாளுமன்றம் எதிர்வரும் நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை கூடவுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரொகந்தர தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டாலும் வாகனங்களின் விலை குறைக்கப்படாது என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் அதற்கான கால அவகாசம் தொடர்பில் எவ்வித அறிவித்தலும் வழங்கப்படவில்லை என அச்சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் வாகன இறக்குமதி செய்யப்பட்டால் வாகனங்களின் விலை குறைக்கப்படாது என மேலும் இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான யோசனையை முன்வைத்தால் ஜூலை மாத நடுப்பகுதிக்குள் கட்டணத்தை குறைக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான யோசனை மே மாதம் முதலாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மேலும் இரண்டு வார கால அவகாசம் வழங்குமாறு மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார்.
எவ்வாறாயினும் இந்த பிரேரணை கிடைக்கப்பட்டதன் பின்னர் பொதுமக்களின் ஆலோசனைக்கு பின் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும் என பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த முதியவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்படும் என வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு தேவையான சுமார் ஆயிரத்தி ஐநூற்று பதினெட்டு மில்லியன் ரூபாய் நிதி மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப காரணங்களினால் கொடுப்பனவுகளை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருந்தாலும் ஜூன் மாதம் இரண்டாம் வாரத்தின் பின்னர் பிரதேச செயலகங்களில் வழமையான முறையில் முதியவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை அறிவுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் நேற்று பரீட்சை திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியிலிருந்து செல்வி லக்ஷியா அம்பலவாணர் மருத்துவத்துறைக்கு தெரிவாகியுள்ளார். திருமண நிகழ்வொன்றின் போது ஏற்பட்ட மோதலை சமரசம் செய்யச் சென்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தாக்கப்பட்டு காயமடைந்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மாவத்தகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு வீடு திரும்புவதற்காக தயாராக இருந்தபோது நிகழ்வில் கலந்து கொண்ட சிலர் ஹோட்டல் வளாகத்துக்கு முன்பாக மோதலில் ஈடுபட்டுள்ளார்கள். இதன்போது அங்கிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் இந்த மோதலை சமரசம் செய்வதற்காக சென்றுள்ள நிலையில் அங்கிருந்தவர்கள் இவரை பலமாக தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். காயமடைந்தவர் ரம்புக்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சந்தேகத்தின் பேரில் மூவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் மிதந்த நிலையில் இரண்டு ஆண்களின் சடலங்கள் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக தெல்தெனிய போலீசார் தெரிவித்துள்ளார்கள். உயிரிழந்தவர்கள் தொடர்பான தகவல்கள் எதுவும் கண்டறியப்படாத நிலையில் ஒருவர் இருபது முதல் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர் எனவும் மற்றவர் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். உயிரிழந்தவர்களது சடலங்கள் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெல்தெனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திரிபோசா உற்பத்திக்கு சுகாதார அமைச்சு மீண்டும் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஆறு மாதங்கள் முதல் மூன்று வயது வரையான சிறார்களுக்கு நிபந்தனைகளுடன் மீண்டும் திரிபோசா பயன்படுத்த அனுமதிக்கப்படும் என சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். குருநாகல் மதுராகுட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருநாகல் மாத்தளை வீதியில் லிகினிவிர பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூதாட்டியொருவர் உயிரிழந்துள்ளதாக மதுராகுட போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் ரிதிகம பிரதேசத்தைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயதுடைய மூதாட்டியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாத்தளையிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த லொரியொன்று வீதியில் பயணித்த பாதசாரி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர் ரிதிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரது சடலம் ரிதிகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இதனிடத்தில் லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதால் முட்டை நுகர்வு அதிகரித்து இருப்பதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில மாதங்களாக எழுபது லட்சமாக இருந்த நாளாந்த முட்டை நுகர்வு இந்த மாதம் எண்பது லட்சமாக உயர்ந்துள்ளது. இதன்படி நாளாந்த முட்டை நுகர்வு இம்மாதத்தில் பத்து லட்சமாக அதிகரித்துள்ளதாக விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறை திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதிகரித்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் புரதச்சத்து நிறைந்த இறைச்சி, மீன் போன்றவற்றின் விலை அதிகரிப்பு ஆகியவை இதற்கான காரணமாக முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். மதுக்கடை உரிமையாளர் ஊழியரால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பிபில போலீசாருக்கு நேற்று காலை கிடைத்த தகவலின் அடிப்படையில் மதுக்கடையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் போகமிடித்த காலியல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டது. உயிரிழந்தவர் மதுபான கடை ஒன்றை நடத்தி வருவதாகவும் ஊழியர் ஒருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஊழியர் இரும்பு கம்பியால் தாக்கி உரிமையாளரை கொலை செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தென்மேல் பருவப்பெயர்ச்சி காரணமாக மழை நீடிப்பதால் மறு அறிவித்தல் வரை மன்னார் முதல் கொழும்பு மற்றும் காலி ஊடாக பொத்துவில் வரையான கடற்பகுதிகளில் கடற்தொழிலில் ஈடுபட வேண்டாம் என கடற்தொழிலாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். வளிமண்டல திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த ஒருவர் கம்பகா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கம்பகா உக்கல்பட பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கம்பகா போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கம்பகா போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாணந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வீடொன்றை வாடகைக்கு எடுத்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளதுடன் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் உதவியாளர் எனவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.